ஸோ அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா மேக்ஸ்வெல் போல்ட்ஸ்மேன் வேக பகிர்வு சார்பு. இந்த பர்டிகுலர் டாபிக்ல இருந்து உங்களுக்கு நியூமெரிக்கல்ஸ் எல்லாம் வராது. ஜஸ்ட் கான்செப்ட் என்ன, கிராஃப் என்ன, அதை பேஸ் பண்ணி என்ன கொஸ்டின்ஸ் வரும் அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த கிராஃப் கவனிங்களேன். ஒய் ஆக்சிஸ்ல யார் இருக்கா? டிஎன் பை டிவி. அதாவது நம்பர் ஆஃப் மாலிகூல்ஸ் ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டில எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது தான் ஒய் ஆக்சிஸ்ல இருக்கு. எக்ஸ் ஆக்சிஸ்ல இருக்கிறது எல்லாமே என்னது? திசை வேகம் மட்டும்தான். அதாவது மூலக்கூறுகளின் எண்ணிக்கை திசை வேகத்தை பொறுத்து, இங்க திசை வேகம் மட்டும். கிராஃப் வரைகிறீங்க. இதுல விஎம்பி அப்படிங்கிற ப்ராசஸ் இருக்குல்ல, நேம், அதுக்கு பேர் என்ன? மிகவும் சாத்தியமான திசை வேகம். இதை பத்தி புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். எப்பயுமே ஒரு கிராஃப் வரைஞ்சோம்னா அந்த கிராஃப்ல ஹையஸ்ட் பாயிண்ட், அந்த உச்சி புள்ளி இருக்குல்ல, அது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஹையஸ்ட் பாயிண்ட், அங்கதான் வேல்யூ ஜாஸ்தியா இருக்கும். கரெக்ட் தான். ஆனா இப்ப இந்த கிராஃபை பார்த்தோம்னா நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இதோடைய உச்சி புள்ளியில இருக்கிறது எதை டினோட் பண்ணுது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதிக திசை வேகத்தை காட்டுது. இதுதான் இருக்கிறதுலே பெரும திசை வேகம் அப்படியானா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இப்போ இதுதான் வெலாசிட்டி, திசை வேகம் எக்ஸ் ஆக்சிஸ்ல அதிகரிக்குது அப்படின்னா இந்த பாயிண்ட் விட இந்த பாயிண்ட்ல என்ன அதிகம்? திசை வேகம் ஜாஸ்தி இல்ல. அப்போ அதை நம்ம டினோட் பண்ணல. எதை டினோட் பண்றோம்? ஒரு குறிப்பிட்ட வெலாசிட்டியில திசை வேகத்துல அதிக எண்ணிக்கையிலான மூலக்கூறுகள் எங்க இருக்கு அப்படின்னா இந்த பாயிண்ட்ல மட்டும்தான் இருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஒரு ஆயிரம் மூலக்கூறுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெட்டியில போட்டு அடைச்சாச்சு. அந்த வாயு மூலக்கூறுகள் ஆயிரம் இருக்கு. அதுல நானூறுல இருந்து ஐநூறு மூலக்கூறுகள், நல்லா கவனிங்க, நானூறுல இருந்து ஐநூறு மூலக்கூறுகள் ஒரே திசை வேகத்துல இருக்குன்னா அந்த திசை வேகம் என்னது? மிகவும் சாத்தியமான திசை வேகம். அதாவது நீங்க ரேண்டமா ஒரு மாலிகுலை சூஸ் பண்றீங்க எதேச்சியா, அந்த மாலிகுலுக்கான திசை வேகம் என்னவா இருக்கும் நீங்க கெஸ் பண்றதா இருந்தா அது இந்த திசை வேகமா தான் இருக்கும். இதுதான் மீனிங். பேர்ல மீனிங் இருக்கு பாத்தீங்களா, மிகவும் சாத்தியமான திசை வேகம். சோ இந்த கிராஃபை பயன்படுத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கிய தரவுகள் என்ன அப்படின்னா, நம்பர் ஒன், இவ்வரைபடத்தில் கண்டுபிடிக்கப்படும் பரப்பு மொத்த மூலக்கூறுகளின் எண்ணிக்கையை காட்டும். நல்லா புரிஞ்சுங்களேன். எப்பயுமே ஒரு வரைபடத்துல ஒரு கிராஃப்ல பரப்பு கண்டுபிடிச்சா என்ன கிடைக்கும்? ஒய் ஆக்சிஸையும் எக்ஸ் ஆக்சிஸ்ல இருக்கிற வேல்யூ மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்குமோ அதுதான் பரப்புக்கான மதிப்பு. கரெக்டா? அப்ப இந்த இடத்துல ஒரு ஸ்மால் ஸ்ட்ரிப் எடுத்திருக்கிறேன், கவனிங்க. இப்ப இதை வந்து நீளம் டிவி, அகலம் வந்து நான் வந்து டிஎன் பை டிவின்னு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா மல்டிப்ளை பண்ணி பாருங்களேன். லென்த் இன்டு பிரெத்தா, நீளம் இன்டு அகலம் தான் வந்து செவ்வகத்துக்கு வந்து பரப்பா கிடைக்கும். அப்ப D N by D V into D V போட்டா கேன்சல் ஆயிடுமா? மீதி என்ன கிடைக்கும்? டிஎன் மட்டும் கிடைக்கும். இப்போ டிஎன் அப்படிங்கிறது இந்த குட்டியூண்டு பரப்புக்கான மொத்த மதிப்பு, which is TN. இப்ப இந்த மொத்த பரப்புக்கு வேணும்னா இன்டகிரேஷன் போடுவோமா?
இன்டகிரேஷன் ஆஃப் டிஎன் வரும். அதுதான் மொத்த மூலக்கூறுகளுடைய எண்ணிக்கை. அப்ப ஷார்ட்டா நம்ம என்ன பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும், இந்த வரைபடத்துல வரைபடத்துக்குள்ள இருக்கிற மொத்த பரப்பை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், அந்த பர்டிகுலர் அமைப்புல கலன்ல இருக்கக்கூடிய மொத்த மூலக்கூறுகளுடைய எண்ணிக்கை கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட், வரைபடத்தில் உள்ள உச்சி புள்ளி ஒரே திசை வேகத்தில் அதிக எண்ணிக்கை மூலக்கூறுகள் இருப்பதை காட்டுகிறது. திரும்பவும் சொல்றேன், அதிக திசை வேகத்தை இது காட்டல, ஒரே திசை வேகத்தில் இருக்கும் அதிக மூலக்கூறுகளின் எண்ணிக்கையை காட்டுகிறது. அந்த திசை வேகத்துக்கு தான் என்ன பேரு, மிகவும் சாத்தியமான திசை வேகம். கிளியருங்களா? அடுத்த பாயிண்ட், இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட், ஒன் மார்க்ல கேட்கலாம், அந்த ஸ்டேட்மெண்ட் டைப்ல கேட்கும் போது கவனிங்க. வெப்பநிலை அதிகமானால் வரைபடம் வலப்புறம் நோக்கி நகரும். அதாவது இந்த வரைபடம் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைக்கு மட்டுமே வரையப்பட்ட வரைபடம். இப்ப இந்த வரைபடத்தை நான் அதிக வெப்பநிலைக்கு, இப்ப இங்க இருக்கிறத விட இன்னும் அதிக வெப்பநிலைக்கு நான் வரைகிறேன் அப்படின்னா இதே வரைபடம் கொஞ்சம் வலது பக்கம் நோக்கி தள்ளி இருக்கும். அப்ப இன்னும் அதிகப்படுத்தினா இன்னும் வலதுபுறம் நோக்கி தள்ளும். அப்ப இந்த பீக் பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, உச்சி புள்ளி, அது வலதுபுறம் நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கும். எப்போ? வெப்பநிலையை அதிகப்படுத்தும் போது. ஞாபகம் வச்சுங்க. சோ அடுத்து இந்த மிகவும் சாத்தியமான திசை வேகத்துக்கான டைரக்டான ஃபார்முலா இருக்கு. இது கம்பேர் பண்றதுக்காக மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும், நம்மளுக்கு என்ன பண்ண தேவையில்லை, டெரைவ் பண்றதுக்கும் நியூமெரிக்கலுக்கும் தேவை கிடையாது. மிகவும் சாத்தியமான திசை வேகம் V M P is equal to root of two R T divided by capital M. வழக்கம் போல கேபிட்டல் எம்ங்கிறது என்னது, மோலார் நிறை. இதுக்கு பதிலா நான் சாதாரண கொடுக்கப்பட்ட நிறையை பயன்படுத்தணும் அப்படின்னா வாயு மாறிலிக்கு பதிலா போல்ட்ஸ்மேன் மாறிலி பயன்படுத்தணும். ஓகே, சராசரி வேகம், இந்த ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியம், கவனிங்க. நம்ம ஸ்டார்டிங்ல பேசணும், ஏன் சராசரி திசை வேகத்தை பயன்படுத்தாம நம்ம வந்து ஆஹ் இருமடி மூல திசை வேகம் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? சராசரி இருமடி மூல திசை வேகம் அப்படின்னு. ஏன்னா அக்யூரேட்டான ஆன்சர் கிடைக்கும் நம்மளுக்கு. பத்து மதிப்பை எடுத்து பத்தையும் கூட்டி பத்தால் வகுத்தோம்னா சராசரி கிடைக்குமா? அதை விட மிக துல்லியமான மதிப்பு எப்ப கிடைக்கும் அப்படின்னா நம்மளுக்கு ஆர்எம்எஸ் திசை வேகம் கண்டுபிடிக்கும் போதுதான். அப்போ ஆவரேஜ் வெலாசிட்டி நம்ம நல்லா கவனிங்க, வேகம் அப்படிங்கிறது ஸ்கேலர் அளவு, திசை வேகம் அப்படிங்கிறது வெக்டர் அளவு. சோ திசையை பொறுத்து பிளஸோ மைனஸோ மாறக்கூடியது. நான் சராசரி திசை வேகம் ஒரு கலன்ல இருக்கிற மூலக்கூறுகளுக்கு எடுத்தேன் அப்படின்னா ஒண்ணு ஒரு டைரக்ஷன்ல போகுது, let us say ஆறு மீட்டர் பர் வினாடி வேகத்துல இப்படி போகுதுன்னா, இன்னொன்னு எதிர்ச்சையா இன்னொரு டைரக்ஷன்ல ஆறு மீட்டர் பர் செகண்ட்ல போகுதுன்னா ரெண்டும் கேன்சல் ஆகி ஜீரோ ஆயிடும் இல்ல. அப்போ ஒரு ஆயிரம் மூலக்கூறுகளுக்கு நான் அந்த மாதிரி திசை வேகம் ஆட் பண்றேன் அப்படின்னா மோரார்லெஸ் அது என்னவாயிடும், சுழி ஆயிடும் சொல்றாங்க. அப்போ சராசரி திசை வேகம்னு உங்களுக்கு கொஸ்டின்ல ஸ்டேட்மெண்ட்ல கேட்டாங்கன்னா கண்டிப்பா ஜீரோ தான். ஏன்னா சராசரின்னு சொல்லும் போது பிளஸ்ல ஒரு வேல்யூ மைனஸ்ல ஒரு வேல்யூ மாத்தி மாத்தி ஆட் பண்ணுவீங்க, என்ன ஆயிடும், மொத்தமா ஜீரோ ஆயிடும். ஆனா அப்ப இந்த ஃபார்முலா எதுக்கு, சராசரி வேகம், திசை வேகம் கிடையாது. அப்ப சராசரி வேகத்துக்கு என்ன formula, root of eight R T divided by pi M. ஒருவேளை ஆருக்கு பதிலாக திரும்ப கே யூஸ் பண்ணணும்னா நீங்க யூஸ் பண்ண வேண்டியது என்னது, ஸ்மால் எம். கிளியரா? சரி, நம்மளுக்கு மூணு திசை வேகம் தெரியுது வரைக்கும். ஆர்எம்எஸ் திசை வேகம், சராசரி வேகம், திசைவேகம் கிடையாது, சராசரி வேகம், மிகவும் சாத்தியமான திசை வேகம். இந்த மூணையும் கம்பேர் பண்ணி யார் இருக்கிறதுலே அதிகம் யார் இருக்கிறதுலே கம்மி அப்படின்னு கம்பேர் பண்ணோம்னா நம்மளுக்கு ஆர்எம்எஸ் வேகம் தான் ரொம்ப அதிகமான வேல்யூ கொடுக்கும், ஆவரேஜ் அதை விட கம்மியா கொடுக்கும், மிகவும் சாத்தியமான திசை வேகம் இன்னும் கம்மியா இருக்கும். ஓகேங்களா? ஷார்ட்கட்ல ஞாபகம் வச்சுக்கணும்னா ராம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர் ஏ எம். ஆர் தான் இருக்கிறதுலே பெருசு, அதை விட ஏ கம்மி, அதை விட எம் கம்மி. கிளியரா? ரைட். இப்ப அடுத்து ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட், இது ஒன் மார்க்ல கேட்பாங்க. மாறாத வெப்பநிலையில் அழுத்தத்தின் மாறுபாட்டால் ஆர்எம்எஸ் திசை வேகத்தில் எந்த மாற்றமும் இருக்காது. இப்ப புரிஞ்சுங்களேன், ஆர்எம்எஸ் திசை வேகம் ஃபார்முலா ஞாபகம் இருக்கா? Root of three R T divided by capital M. வெப்பநிலை மாறினா மட்டும்தான் இங்க விஆர்எம்எஸ் மாறுமா அப்படின்னா கிடையாது. நல்லா கவனிங்க, நம்ம இயக்க ஆற்றலை பத்தி பார்க்கும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம். இயக்க ஆற்றல் வெப்பநிலையை சார்ந்து மட்டுமே இருக்கும், அது எப்பயுமே ட்ரூ தான், மாறப்போறது கிடையாது. ஆனா ஆர்எம்எஸ் திசை வேகம் அழுத்தத்தை பொறுத்து மாறலாம். எப்போ? வெப்பநிலையே மாறிட்டே இருக்கு, அதனால அழுத்தமும் மாறுபாடு ஏற்படுதா? வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த பாயிண்ட் முழுமையா கவனிங்க, வெப்பநிலை மாறாத போது டெம்பரேச்சர் நம்ம கான்ஸ்டன்டா பிக்ஸ் பண்ணிட்டோம், நூறு கெல்வினா முந்நூறு கெல்வினா நிறுத்திட்டேன். அந்த வெப்பநிலை மாறாம இருக்கிற வரைக்கும் நீங்க அழுத்தத்தை ஒரு பாஸ்கல்ல இருந்து நூறு பாஸ்கல் எவ்வளவு அதிகப்படுத்தினாலும் என்ன மாறாது, வாயுக்களுடைய ஆர்எம்எஸ் திசை வேகம் மாறாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். மாறாத வெப்பநிலையில் மட்டுமே அழுத்தத்தின் மாறுபாட்டால் விஆர்எம்எஸ் எந்த மாற்றமும் ஏற்படாது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ நெக்ஸ்ட் டாபிக் போலாம். சுதந்திர இயக்க கூறுகள். சுதந்திர இயக்க கூறுகள்ல முதல்ல டெபினிஷன் என்ன? எத்தனை வழிகளில் வாயு மூலக்கூறுகள் சுதந்திரமாக இயங்க முடியுமோ அதுவே சுதந்திர இயக்க கூறுகள் அப்படிங்கிற ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டபிள் டெபினிஷனுக்கு நம்ம பேசலாம். ஓகேங்களா? புரியுற மாதிரி பேசணும் அப்படின்னா let us say ஒரு முப்பரிமாண தளத்துல நம்ம இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸ் அச்சு, ஒய் அச்சு, இசட் அச்சு மூணுலயுமே சேர்த்து இப்போ ஒரு மாலிகுல் வந்து இந்த டைரக்ஷன்ல மூவ் ஆகுதுன்னு வைங்களேன், இப்படி போகுது. அப்ப இந்த முப்பரிமாண இயக்கத்துல மூவ் ஆகுது அப்படின்னா அதுல சே ஏதோ ஒரு ஆக்சிஸ் மேல நான் ஒரு ஒரே ஒரு மூலக்கூறு வச்சிருக்கேன், நீங்க தூரத்துல போயிட்டீங்க, அதுல எவ்வளவு ஈஸியா இயங்குறத உங்களால கவனிக்க முடியுமோ, எக்ஸ் அச்சுல நகருது, ஒய் அச்சுல நகருது, இசட் அச்சுல நகருது, அதனால ஈஸியா எந்தவித தடையும் இல்லாமல் நகர முடியும் அப்படின்னா அது எல்லாத்தையுமே நம்ம கவுண்ட்ல சேர்த்திக்குவோம். மூணு வழிகளில் நகர முடியுமா? சுதந்திர இயக்க கூறுகளின் மதிப்பு மூணு. அஞ்சு வழின்னா அஞ்சு, ஆறு வழின்னா ஆறு, அந்த மாதிரி எத்தனை வழிகள் அதை சுதந்திரமா இயங்க முடியுமோ அதுதான் என்னது, இதோடைய எண் மதிப்பு. கிளியரா? இப்போ ஒன்னு எக்ஸாம்பிள் பார்த்தா எனக்கு கிளியரா புரியும். ஓரணு மூலக்கூறு. சி ஓரணு மூலக்கூறு, ஈரணு, மூவணு மூலக்கூறு எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வெப்ப இயக்கவியல் பார்ப்போம், தெர்மோடைனமிக்ஸ். அப்பெல்லாம் நீங்க இந்த மனப்பாடமா வச்சுதான் ஆகணும். ஆனா கான்செப்ட் இங்க பாக்குறதுனால அது என்ன எதுக்காக வருதுங்கிறத சொல்றேன். பட் கண்டிப்பா இது எல்லாத்தோடைய வேல்யூ நீங்க என்ன பண்ணிருக்கணும், ரிமைண்ட் பண்ணி தான் இருக்கணும். சோ ஓரணு மூலக்கூறுனா கவனிங்க, இப்ப ஏதோ ஒரு அச்சுல ஒரே ஒரு மூலக்கூறு இருக்கிற, சாரி ஒரே ஒரு அணு இருக்கிற மூலக்கூறு நீங்க வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நல்லா கவனிங்க, ஒரே ஒரு பால் இருக்கீங்க, ரப்பர் பால் மாதிரி, அது எக்ஸ் அச்சுல மூவ் ஆகுது, இங்க தூரத்துல இருந்து பார்த்தாலும் தெரியுது, ரைட். ஒய் அச்சுல மூவ் ஆகுது, அதுவும் தெரியுது. இசட் அச்சுல மூவ் ஆகுது, அப்பயும் தெரியுது.
சோ அப்ப சுதந்திர இயக்க கூறுகள் எவ்வளவு? மூணு வழியில் நகர முடியுதா? மூணு போட்டாச்சு. நேரியல் இயக்கம் மட்டுமே. நேரியல் இயக்கம்னா நேரா எக்ஸ்ல ஒய்ல அல்லது இசட்ல மட்டும். ஏன் சுழற்சி இங்க வரவே இல்லை? நல்லா கவனிங்க. இந்த பந்துனால இல்ல ஓரணு மூலக்கூறுனால சுழல முடியும், ஆனா அதை உங்களால கவனிக்க முடியாது. இப்ப இந்த இடத்துல வச்சுக்கோங்களேன், ஒரு பிளைனா ரெட் கலர்ல ஒரு பால் இருக்கு, எந்த வித எக்ஸ்ட்ரா கலருமே கிடையாது. நீங்க தூரத்துல இருந்து பால் பாக்குறீங்க, அது இப்படி சுத்துது, இப்படி சுத்துது, இல்ல இப்படி சுத்துது, ஏதோ ஒரு அச்சை பொறுத்து என்ன பண்ணுது, சுத்திக்கிட்டு இருக்கு. அது நீங்க சுத்துதா இல்லையாங்கிற தூரத்துல இருந்து சொல்லவே முடியாது. அதனால தான் சுழற்சிக்கான இயக்க கூறுகளை இங்க சேர்க்கவே இல்லை. இது நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்றது, ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஈரணு மூலக்கூறுனா ரெண்டு அணுக்கள் சேர்ந்து மூலக்கூறா காணப்படுறது. எக்ஸாம்பிள் ஹைட்ரஜன், நைட்ரஜன், இது எல்லாமே. இதுல பாத்தீங்கன்னா வழக்கம் போல நேரியல் மூலக்கூறுகள் இயக்கம் என்ன வரும்? மூணு வருமா? சோ அந்த வழக்கம் போல இந்த மூணு ஃபுல்லா வந்துடும். சுழற்சியில எக்ஸ் அச்சை பொறுத்து நல்லா கவனிங்க, எக்ஸ் அச்சை பொறுத்து இப்படி சுத்துது இல்ல, அதை மட்டும் உங்களால பார்க்கவே முடியாது. எக்ஸ் அச்சு இப்படி இருக்கு, இப்படி சுத்துதா, அதை உங்களால தூரத்துல விஷுவல் பண்ணவே முடியாது. ஒய் அச்சை பொறுத்து இப்படி சுத்துனா தூரத்துல இருந்து பார்த்தா தெரியும், ஆமா சுத்துது அப்படின்னு. இசட் அச்சை பொறுத்து சுத்துறதா இருந்தா இப்படி சுத்துமா? சோ இப்படி சுத்தினாலும் தெரியும், இப்படி சுத்தினாலும் தெரியும். ஆனா இப்படி சுத்துறது மட்டும் என்ன பண்ண முடியுது, உங்களால அப்சர்வ் பண்ணி கவனிக்கவே முடியாது. அப்ப மூணு வகையான சுழற்சிகள்ல மூணையுமே கவனிக்க முடியாது, ரெண்டு மட்டும்தான் கவனிக்க முடியும். அதனாலதான் என்ன பண்றோம், நேரியலுக்கு மூணு, சுழற்சிக்கு ரெண்டுன்னு சேர்த்தி ஈரணு மூலக்கூறுக்கான மொத்த சுதந்திர இயக்க கூறுகள் எவ்வளவு? அஞ்சு. கிளியரா? சரி, மூணு மூணு மூலக்கூறுல நம்ம ரெண்டு வகையா பிரிச்சுக்கிறோம். ஒண்ணு லைனாவே நம்ம நூல்ல இந்த மாலையை கோப்பம் தெரியுங்களா கனெக்ட் பண்ணி அந்த மாதிரி லைனாவே மூலக்கூறுகள் இருக்கு, அணுக்கள் கனெக்ட் பண்ணிருக்கோம் அப்படின்னா அப்போ ஈரணு மூலக்கூறுக்கு என்ன ஆன்சர் வந்துச்சோ அதே மதிப்பு தான் இங்க வரும். Because யோசிச்சு பாருங்களேன், அதே மாதிரி எக்ஸ்ல மூவ் ஆகும், இசட்ல மூவ் ஆகும், ஆனா அந்த ஒய்யை பொறுத்து என்ன பண்ண முடியாது, மூவ் பண்ண முடியாது. மூவ் ஆனாலும் நமக்கு தெரியாது சுத்துறது. சோ அதே சுதந்திர இயக்க கூறுகள் அஞ்சு தான் கிடைக்கும். ஆனா இரண்டாம் மாதிரி பாருங்களேன், இதே மூணு அணுக்கள் நேரா அமைஞ்சிருக்காம வேற ஏதாவது டிஃபரெண்ட் ஜாமெட்ரியில வடிவியல் அமைஞ்சிருந்தா அப்ப இந்த சுத்துறது உங்களுக்கு தெரியுமில்ல? யோசிச்சு பாருங்களேன், இதான் அச்சு, இப்படி சுத்துது அதுவும் உங்களுக்கு தெரியும், இப்படி சுத்துது அதுவும் தெரியும், இந்த டைரக்ஷன்ல சுத்துனா அதையும் உங்களால என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். அப்ப சுழற்சியுமே மூணு அச்சை பொறுத்து சுழன்றாலும் உங்களால பார்க்க முடியும். எப்போ? இந்த அமைப்பா இருக்கும் போது இல்ல, இந்த அமைப்பா இருக்கும் போதுதான். அப்ப நேரியலுக்கு மூணு, சுழற்சியில மூணு அச்சை பொறுத்து மூணு அப்படின்னா ஆறு. அப்ப டக்குன்னு ரீகேப் கொடுத்தோம் அப்படின்னா ஓரணு மூலக்கூறுக்கு சுதந்திர இயக்க கூறுகள் எவ்வளவு? ஒண்ணு, ஆஹ் மூணு. ஆக்சுவலா ஒவ்வொரு திசையிலையும் ஒண்ணு இருக்குமா, சேர்த்தா மூணு கிடைக்கும். நம்மளுக்கு ஈரணு மூலக்கூறுக்கு மொத்த சுதந்திர இயக்க கூறுகள் எவ்வளவு? அஞ்சு. நேரியல்ல மூணு, சுழற்சியில ரெண்டு. ஓகேவா? மூணு மூலக்கூறு அப்படின்னா அது லீனியராகவே அமைஞ்சிருக்கு, நேராவே அமைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கும் அஞ்சு தான். ஆனா நேரா அமையாம டிஃபரெண்டா இருக்கு, வெறுமன மூணு மூலக்கூறு மட்டும் கொடுத்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு என்ன வரும்? ஆறு வரும். நேரியல்ல மூணு, சுழற்சியில மூணு. கிளியரா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கவனிங்க. அதிக வெப்பநிலையில் அதிர்வினால் சுதந்திர இயக்க கூறுகள் பிளஸ் ரெண்டு சேரும். இது எல்லா இடத்துலயும் பாருங்களேன், நம்மளுக்கு சுதந்திர இயக்க கூறுகள்ல மூணு அஞ்சு ஆறு வருதா? ஒருவேளை வைப்ரேட் ஆகுது, நம்ம இங்க என்ன பேசணும்? நேரா நகர்றத பேசுறோம், சுத்துறத பேசுறோம், சுழற்சியை பத்தி பேசுறோம். ஆனா அதிர்வை பத்தி இங்க பேசவே இல்லை. ஒரு பொருள் எப்ப அதிரும், ஒரு மூலக்கூறு எப்ப அதிரும்? அதிக வெப்பநிலை ஆகும் போது வெப்பத்தை தாங்க முடியாம இயக்க ஆற்றல் ஜாஸ்தியாகும். அப்ப என்ன ஆகும்? அதிருமா? அப்ப அந்த அதிர்வு ஏற்படும் போது மட்டும் இந்த ஒவ்வொரு மதிப்புலையும் பிளஸ் ரெண்டு நீங்க ஆட் பண்ணிக்கணும். அப்ப இது அஞ்சாகும், இது ஏழாகும், இதுவும் ஏழாகும், இது எவ்வளவு ஆகும்? எட்டாயிடும். எல்லாத்துலயுமே பிளஸ் ரெண்டு சேர்த்துட்டீங்கன்னா எப்போ அதிக வெப்பநிலையில அதிர்வுனால ஏற்படக்கூடிய எக்ஸ்ட்ரா வேல்யூ. கிளியரா? ரைட். அடுத்து பார்ப்போம் மோதலிடை தொலைவு. ஃபர்ஸ்ட் இந்த கான்செப்டை பத்தி பேசிடுவோம். இப்போ ஒரு கலன் இருக்கு, அந்த கலன்ல மூலக்கூறுகள் எல்லாம் இருக்கு, ஒவ்வொன்றும் ஒரு கேப்ல இருக்கு. ஓகேவா? ஒரு மூலக்கூறு நகர்ந்து போகும்போது எதேர்ச்சையா இன்னொன்னு மூவ் ஆயிட்டு இருக்கு, அது மேல மோதுது. மோதிட்டு டைரக்ஷன் மாறுதா? ஸ்ட்ரெயிட்டா தான் மூவ் ஆகும், நம்ம முதல்ல பேசிட்டோம். இடிச்சு போய் அடுத்த மூலக்கூறு மேல மோதுது, அடுத்த மூலக்கூறு மேல மோதுது. இப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க, ரைட்? எவ்வளவு நேரம் எவ்வளவு தூரத்துக்கு அது மோதாம இருந்துச்சு அப்படிங்கிற தொலைவை கேட்கறாங்கன்னு வைங்களேன். அதுதான் மோதல் இடை தொலைவு. மோதலுக்கு இடைப்பட்ட தொலைவை அவங்க கேட்கறாங்க. ஓகேவா? அப்ப ஒரு மூலக்கூறுல மோதி அடுத்த மூலக்கூறு மோதுறதுக்கு ஒரு நாலு சென்டிமீட்டர் நவுந்திருக்கு அப்படின்னா அடுத்த மோதலுக்கு மூணு சென்டிமீட்டர், அடுத்த மோதலுக்கு நாலு சென்டிமீட்டர், இந்த மாதிரி மாத்தி மாத்தி போகுது அப்படின்னா நம்மளுடைய சராசரி அப்படிங்கிறது என்னது? மூணையும் கூட்டி மூணாவது வகுப்போம் இல்லைங்களா? அந்த சராசரி மோதலிடை தொலைவு தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதை பத்தி அந்த டாபிக்ல பேசுறோம். எவ்வளவு தூரத்துக்கு இடிக்காம அதனால டிராவல் பண்ண முடியும் யோசிச்சு பாருங்களேன். மூலக்கூறுகள் எண்ணிக்கை ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன ஆகும்? இடிக்கிற வேகம், இடிக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி ஆயிட்டே போகுமா? அதே மாதிரி இடம் சின்னதாச்சுன்னா வால்யூம் அப்ப என்ன ஆகும்? டக்கு டக்குன்னு போய் மோதிரும். சோ இது எல்லாத்தையும் மைண்ட்ல கன்சிடரேஷன் வச்சுக்கோங்க. இந்த ஃபார்முலா டைரக்டாவே டெரைவ் பண்ண வேணாம், பாக்குறது தான். Lambda average is equal to one by root two pi n d square. இதுல ரூட் டூ பைங்கிறது டைரக்டா மாறலி நம்பர்ஸ் தானே. என்னங்கிறது என்னது? இது ரெண்டுமே முக்கியம். ஓரலகு பருமனில் உள்ள மூலக்கூறுகளின் எண்ணிக்கை. ஓரலகு பருமன் அப்படின்னா யூனிட் வால்யூம். அந்த யூனிட் வால்யூம்ல இருக்கிற மூலக்கூறுகளுடைய மொத்த எண்ணிக்கை எவ்வளோ? என். டிங்கிறது என்னது? நீங்க போட்டிருக்கேன் பாருங்க. ஒரு மூலக்கூறுடைய விட்டம் அல்லது ஒரு அணு, அது ஓரணு மூலக்கூறா இருந்தா ஒரே ஒரு அணுதான் இருக்க போகுது, அல்லது ஈரணு மூலக்கூறா இருந்தா ரெண்டு மூணு சேர்ந்து இருக்க போகுது. கரெக்டா? அப்ப அதுல அதோடைய விட்டம் என்ன அப்படிங்கறது என்னது? டி. கிளியரா? அந்த டி தான் மூலக்கூறு விட்டம் போட்டிருக்கோம். இப்போ ஒருவேளை ஓரலகு பருமனில் உள்ள மூலக்கூறின் எண்ணிக்கை மாறவே இல்லை, அது எப்பயுமே கான்ஸ்டன்டா இருக்கு, மாறிலியா இருக்கு அப்படின்னா இந்த லாம்டா ஆவரேஜ் எதை சார்ந்ததுன்னு சொல்லிட்டு கொஸ்டின் நம்மளுக்கு நீட்ல கேட்டிருக்கிறாங்க. Lambda average is inversely proportional to one by d square. அதாவது டி உடைய மூலக்கூறின் விட்டத்தின் இருமடிக்கு எதிர் விகிதமா அமையும் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. கிளியரா? இது டைரக்டான ஒன் மார்க் கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மோதலிடை தொலைவுல நியூமெரிக்கல்ஸ் பார்க்கலாம் இருக்கும், ஆனா அதுல கொஸ்டின்ஸ் பெருசா கேட்கறதே கிடையாது. ஓகேவா? சரி, இதுல எக்ஸ்ட்ரா டைப் ஆஃப் ஃபார்முலா என்ன அப்படின்னா மோதலிடை தொலைவு லாம்டா ஆவரேஜ் சராசரி is equal to K T divided by root two pi d square P. இதுல பாருங்க என்ன சேஞ்ச் ஆயிடுச்சா? என்னக்கு பதிலா மீதி எல்லாம் வந்திருக்கு. P V is equal to N R T N K T மாத்துவோம்ல அதுல. இப்ப இந்த ஃபார்முலால அழுத்தம் மாறாமல் இருந்தால், ஏன்னா மீதி இருக்கிறதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுங்களேன், root two pi D K இது எல்லாத்தையும் நம்ம மாத்தாம கான்ஸ்டன்ட்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், மாறிலின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா டெம்பரேச்சர் இருக்கு, பிரஷர் இருக்கு. அப்போ அழுத்தம் மாறாமல் இருந்தால் மேல இருக்கிற வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும். ஓகேவா? ஒருவேளை வெப்பநிலை மாறாம இருந்தா கீழே இருக்கிற அழுத்தத்துக்கு எப்படி இருக்கும்? எதிர் விகிதமா அமையும். இந்த ரெண்டுமே ஞாபகம் வச்சுங்க. இந்த ரெண்டு கண்டிஷன்ல ஏதாவது ஒரு கண்டிஷன் நடக்கல, லைக் அழுத்தம் மாறாமல் இல்ல ஆனா வெப்பநிலை மாறாம இருக்குமா? அப்படிலாம் கிடையாது. அழுத்தம் மாறாமல் இருந்தால் மட்டுமே வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும். அதே மாதிரி ஆஹ் வெப்பநிலை மாறாமல் இருந்தால் மட்டுமே அழுத்தத்துக்கு எதிர்த்தகவா அமையும். இந்த ரெண்டு கண்டிஷன் இருந்தாதான் இந்த ஃபார்முலா வேலிட், இல்லைன்னா வேலிட் கிடையாது. ஓகேவா? எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுங்க. ஸோ லாஸ்ட் டாபிக் ரெண்டு மூணு பார்க்க போறோம். ஆற்றல் சம பகிர்வு விதி. ஆற்றல் பத்தி நம்ம முன்னாடியே பார்த்தோம். இயக்க ஆற்றலுடைய மதிப்பு என்ன பார்த்தோம்? த்ரீ பை டூ ஆர்டி ஒரு மோல் மூலக்கூறுக்கு, த்ரீ பை டூ கேடி ஒரு ஒரு மூலக்கூறுக்கு மட்டும். ஞாபகம் இருக்கா? Three by two R T three by two கேடின்னு. ஆனா அந்த பர்டிகுலர் கைனடிக் எனர்ஜி நம்ம சால்வ் பண்ணும்போது, இயக்க ஆற்றலை சால்வ் பண்ணும்போது நம்ம சராசரி இயக்க ஆற்றல்னு பார்க்கல, மொத்த இயக்க ஆற்றல் தான் பார்த்தோம். ஆனா உண்மை என்ன நடக்குது அங்க? ஏன்னா நேரியல் சுழற்சின்னு சொல்லிட்டு ரெண்டு சுதந்திர இயக்க கூறுகள் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? அதுல நேரியலை மட்டும்தான் கன்சிடர் பண்ணிருப்போம் ஸ்டார்டிங்ல. ஒருவேளை கொஸ்டின் கேட்கும் போது ஒரு மோல் வாயுக்கான ஒரு மோல் நல்லியல்பு வாயுக்கான இயக்க ஆற்றல் என்ன, ஒரு மூலக்கூறு நல்லியல்பு வாயுக்கான இயக்க ஆற்றல் என்னன்னு கேட்டாங்கன்னா டேரக்டா நீங்க அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். எது? Three by two R T three by two K T. ஏன்? ஏன்னா வெறுமனே நல்லியல்பு வாயுன்னு சொன்னா அது ஓரணு மூலக்கூறா ஈரணு மூலக்கூறா எதுவுமே தெரியாது. ஆனா ஆக்சிஜனுக்கு கண்டுபிடிங்க, ஹைட்ரஜனுக்கு கண்டுபிடிங்க, ஹீலியமுக்கு கண்டுபிடிங்கன்னு கேட்டாங்கன்னா அது உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஹீலியம்ங்கிறது ஓரணு மூலக்கூறு, ஹைட்ரஜன்ங்கிறது ஈரணு மூலக்கூறு. இதெல்லாம் தெரிஞ்சா அதுக்கு ஏற்ற டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடம் சுதந்திர இயக்க கூறுகளை பயன்படுத்தி தான் நீங்க என்ன பண்ணணும், சம் சால்வ் பண்ணணும். சோ இந்த டாபிக்ல என்ன சொல்ல வராங்க, ஒரு கலன்ல இருக்கிற மூலக்கூறுகளுடைய மொத்த இயக்க ஆற்றல் இருக்கு தெரியுங்களா, அத சம பங்கா பிரிச்சு கொடுக்கணும்னா எவ்வளவு கொடுக்கலாம்? ஒவ்வொரு மூலக்கூறுக்கு கிடையாது, ஒவ்வொரு மூலக்கூறுடைய சுதந்திர இயக்க கூறுகள் இருக்குல்ல. ஏன்னா ஒரு மூலக்கூறுக்கு மூணு வகையான சுதந்திர இயக்க கூறுகள் இருக்கலாம். நேரியல்ல மட்டும், சுழற்சியா இருந்தா மூணு இருக்கலாம், ஞாபகம் இருக்கா சுத்துறது? அப்ப ஒவ்வொரு சுதந்திர இயக்க கூறுக்கும் ஒன் பை டூ கேடி மடங்கு ஆற்றலை பகிர்ந்து கொடுக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப ஆயிரம் ஜூல் அப்படிங்கிற மடங்கு இருக்கு. டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடம் வந்து எல்லா மூலக்கூறுக்கும் சேர்த்து சுதந்திர இயக்க கூறுகள் ஆயிரம் அப்படின்னா ஒவ்வொரு சுதந்திர இயக்க கூறுக்குமே ஒரு ஜூல் நம்ம பகிர்ந்து அளிக்கிறோம். அவ்வளவுதான் மீனிங். ஆயிரத்தை ஒவ்வொரு ஜூலா பிரிச்சு கொடுக்கிற மாதிரி. கிளியரா? அப்ப அதோடைய மதிப்பை எப்படி நம்ம ஃபார்முலாவை டெரைவ் பண்ணலாம்? ஒன் பை டூ கேடி. கிளியரா? அப்ப ஒரு சுதந்திர இயக்க கூறுக்கு ஒன் பை டூ கேடினா மொத்த சுதந்திர இயக்க கூறுக்கு எவ்வளவு வரும்? எஃப் ஆல மல்டிப்ளை பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. F by two into K T. கிளியரா? ரைட். அண்ட் லாஸ்ட் டாபிக், வாயுக்களின் கலவை.
இப்போ என்கிட்ட ரெண்டு கண்டெய்னர் இருக்கு, ரெண்டு கலன் இருக்கு. இதுல ஹைட்ரஜன் இருக்கு, இதுல ஹீலியம் இருக்கு. ஏதோ ரெண்டு வெவ்வேறு வாயுக்கள் இருக்கிற கலன்கள். இதுல மோல்களின் எண்ணிக்கை வந்து என் ஒன், வெப்பநிலை டி, சிவி ஒன். சிவிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம அதிகமா வெப்பம் அப்படிங்கிற சாப்டர்ல, அதே மாதிரி வெப்ப இயக்கவியல் சாப்டர்ல பார்ப்போம். பட் தெரிஞ்சுங்க, சிவி அப்படிங்கிறது தன் வெப்ப ஏற்புத்திறன், மாறாத பருமன், வீணா வால்யூம், கான்ஸ்டன்ட் வால்யூம் சொல்லுவாங்க. மாறாத பருமனில் இருக்கக்கூடிய தன்வெப்ப ஏற்புத்திறன் தான் நம்ம சிவின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு வாயுக்கும் அது மாறக்கூடியது. ஓகேவா? அப்ப இந்த வாயுவுடைய தன்வெப்ப ஏற்புத்திறன் சிவி ஒன், இந்த வாயுவுடைய தன்வெப்ப ஏற்புத்திறன் சிவி டூ. சோ ரெண்டுடைய மோல்களின் எண்ணிக்கை என் ஒன் என் டூ தனித்தனியா இருக்கு. இப்ப நம்ம ரெண்டையுமே என்ன பண்றோம், ஒரே கிண்ணத்துல போட்டு மிக்ஸ் பண்ணிடுறோம். என்ன அதிகமாகும்? டைரக்டாவே என் ஒன் மோல்ஸும் என் டூ மோல்ஸும் என்ன ஆயிடும், ஆட் ஆயிடும். இங்க ஆயிரம் மூலக்கூறுகள் இருக்கு, இங்க ரெண்டாயிரம் மூலக்கூறுகள் இருக்கு. ரெண்டையும் ஒன்னா போட்டு கலந்தா என்ன ஆகும், மூவாயிரம் மூலக்கூறு கிடைக்கும். அவ்வளவுதான். ஓகேவா? ஆனா சிவி என்ன பண்ண முடியாது, சிவி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளவு இருக்கும், சிவி ஒன் சிவி டூ அப்படி ஆகாது. ஏன்னா இது திறன். திறன் அப்படிங்கிறது என்ன பண்ண முடியாது, டைரக்டா ரெண்டையுமே ஆட் பண்ண முடியாது. ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கறத பார்ப்போம். வாயு ஒன்று மற்றும் வாயு இரண்டு கலக்கப்பட்டால், ரெண்டையும் கலந்துடுறோம், நம்மளுக்கு என்ன கன்ஃபார்மா சேரும் அப்படின்னா இதுக்குள்ள இருக்கிற மூலக்கூறுகளுடைய அக ஆற்றல் இருக்குல்ல, இயக்க ஆற்றல், அக ஆற்றலும் இயக்க ஆற்றலும் இங்க ஒண்ணுதான். அதே மாதிரி இரண்டாவது கலன்ல இருக்கக்கூடிய அக ஆற்றல் இயக்க ஆற்றல் ரெண்டையுமே கலக்கும் போது ரெண்டுமே சேர்ந்துருமா, ஜஸ்ட் ஆட் ஆயிடும். அப்ப மொத்த ஆற்றல் எவ்வளவு, யூவா? அக ஆற்றல் மொத்த ஆற்றல் U is equal to U one plus U two. அதாவது முதன் கலன்ல இருக்கிற இயக்க ஆற்றல் இரண்டாம் கலன்ல இருக்கிற இயக்க ஆற்றல். ஓகேவா? இப்போ இயக்க ஆற்றல் அக ஆற்றலுக்கான ஃபார்முலா என்ன, என் சிவி டி. அதாவது அக ஆற்றலுக்கான ஃபார்முலா என்னன்னா என் சிவி டி. நம்ம இந்த தெர்மோடைனமிக்ஸ்ல இயக்கவியல் அதிகமா அதை பார்ப்போம். என்சிவி டெல்டா டின்னு பார்ப்போம், டெல்டா யூவுக்கு. இப்ப அந்த ஃபார்முலா இங்க அப்ளை பண்ணா கலந்ததுக்கு அப்புறம் என்னுடைய மொத்த வேல்யூ என்ன, N one plus N two, ரெண்டையுமே கலந்தாச்சு. சிவி மிக்ஸ், ஏன் சிவி மிக்ஸ்ன்னு போடுறோம், கலந்ததுக்கு அப்புறமா தன்வெப்ப ஏற்பு திறன் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறதா சிவி மிக்ஸ். வெப்பநிலை ரெண்டுமே சேமா தானே இருக்கு, அப்ப கலந்ததுக்கு அப்புறம் எப்படிதான் இருக்கும், சேமா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வாயுவுக்கு பாத்தீங்கன்னா N one C V one T, ரெண்டாவது வாயுவுக்கு N two C V two T. So temperature மூணு ரெண்டுலயுமே காமன் அப்படிங்கறதுனால காமனா எடுத்து என்ன பண்ணிடலாம், கேன்சல் பண்ணிடலாம். பண்ணிட்டா C V mix is equal to N one C V one plus N two C V two divided by N one plus N two. So அப்ப இரண்டு வாயு கலக்குறீங்க, வெப்பநிலை சேமா இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல கலந்ததுக்கு அப்புறமா தன்வெப்ப ஏற்பு திறன் என்ன ஆகும் அப்படின்னா இதுதான் formula, N one C V one plus N two C V two divided by N one plus N two. இது அப்படியே சிபி, சிபின்னா என்ன, தன்வெப்ப ஏற்பு திறன் மாறாத அழுத்தத்தில். முத பார்த்தது என்னது, மாறாத பருமனில். ஓகேவா? இதே ஃபார்முலாவை அப்படியே காப்பி அடிச்சிடலாம். சிவி ஒன்னுக்கு மேல என்னது, C P one, N one C P one plus N two C P two divided by N one plus N two. But அதிக பேர் பண்ற மிஸ்டேக் என்ன அப்படின்னா அடியாபேட்டிக் கோஎஃபிஷியன்ட் சொல்லுவாங்க, வெப்ப பரிமாற்றம் இல்லா மாறிலி. நீங்க வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வுன்னு ஒரு ப்ராசஸே பாப்பீங்க வெப்ப இயக்கவியல்ல. அதுக்கான கோஎஃபிஷியன்ட் மாறிலி அப்படிதான் நம்ம லாம்டா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா?
இந்த காமா மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம், டெல் யூஸ் பண்ணுவோம், நோ ப்ராப்ளம். பட் இந்த gamma mix is equal to C P mix divide by C V mix தான் போடணும். அப்ப என்ன பண்ணிடக்கூடாது, N one gamma one, N two gamma two அப்படிலாம் போடக்கூடாது. நம்மளுக்கு டைரக்டா காமா மிக்ஸ் வேணும். காமாவுக்கு என்ன formula, C P by C V. அப்ப சிபி மிக்ஸையும் சிவி மிக்ஸையும் கண்டுபிடிச்சு ரெண்டையும் டிவைட் பண்ணா போதும் இல்ல, டைரக்டாவே என்ன பண்ணிடலாம், மிக்சிங் கேசஸ் உடைய காமா வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். திரும்பவும் சொல்ற காமாங்கிறது என்னது, வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வுடைய மாறிலி, அடியாபேட்டிக் கோஎஃபிஷியன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கிளியரா? அப்ப இந்த சாப்டர்ல நம்மளுக்கு கான்செப்ட் மொத்தமாவே இவ்வளவுதான். ஓகேவா? நம்மளுக்கு இந்த நீட்ல கான்செப்டை தரவா படிச்சிட்டீங்கன்னா நியூமெரிக்கல் பேஸ்டா நம்மளுக்கு ஆர்எம்எஸ் வெலாசிட்டி பார்த்தோம்ல, திசை வேகம், அதுல இருந்தோ இயக்க ஆற்றல இருந்தோ கொஸ்டின் வரும். அப்படி இல்லையா மோதலிடை தொலைவுல கொஸ்டின் இருக்கு பாத்தீங்களா, இதுல நியூமெரிக்கல் கேட்க மாட்டாங்க, டேரக்டா ஸ்டேட்மெண்ட் பேஸ்டா கேட்டுருவாங்க. இப்ப இதெல்லாம் தரவா படிச்சிட்டீங்கனாலே ஒண்ணுல இருந்து ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பா கேரண்டி அட்டன் பண்ண முடியும். தெளிவா படிங்க, நியூமெரிக்கல்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு தெளிவாயிடும். ஓகேவா?
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.